எப்பவுமே நாங்கள் வந்து யோசிக்காம பேசக்கூடாது, பேசினதுக்கு பிறகு யோசிக்கவும் கூடாது என்பதாக மிக அழகா வந்து ரஜினிகாந்த் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆனா இவ்வளவும் சொல்லியும் கேட்காமல் சில பேர் வந்து செய்யக்கூடிய அந்த காரியங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை உருவாக்கும் அப்படின்றதுக்கு ஹிருணிகா மிகப்பெரிய ஒரு உதாரணம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஹிருணிகா மிக நீண்ட விசாரணைகளுக்கு பிறகு இன்றைய தினம் மூன்று ஆண்டுகளுக்கு வந்து சிறை தண்டனை விதிக்கப்பட்டு இப்போ வந்து அவருக்கு ஜெயிலுக்கு வந்து அனுப்பப்பட்டிருக்கின்றார். இது ஏன் எதனால் நடைபெற்றது அப்படின்ற விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அது குறித்தான ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்துறதுக்காக தான் இந்த காணொலி வந்து. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கட்ட பஞ்சாயத்து அப்படின்ற விஷயம் வந்து நாங்கள் வந்து இந்தியா போன்ற தேசங்களை தான் வந்து கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இலங்கையில ஹிருணிகா அதை செய்ய முற்பட்டு அதனால் ஏற்பட்ட விளைவு தான் இந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா கொலனாவ பிரதேசத்துல தன்னை வேலை செய்யக்கூடிய ஒரு பெண்மணியினுடைய கணவரோ இல்லைன்னா காதலனோ ஒருத்தர் வந்து இருக்கிறாங்க. எனவே அவர் வந்து வீட்டுக்குள்ள ஏதோ குடும்ப ஒரு தகராறு, வீட்டுல பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது. எனவே அந்த பிரச்சனையை வந்து அந்த பெண்மணி வந்து தன்னுடைய எஜமானாக இருக்கக்கூடிய வந்து ஹிருணிகா கிட்ட வந்து சொல்றாங்க, பாருங்க என்னுடைய கணவர் வந்து என்ன அடிக்கிறாரு, கஷ்டப்படுத்துறாரு, கொடுமைப்படுத்துறாரு என்பதாக வந்து. உடனே வந்து வெகுண்டு எழுந்து, அந்த காலத்துல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பெண் போராளியா தானே வந்து ஹிருணிகா வந்து காணப்பட்டாங்க. எனவே வெகுண்டு எழுந்து தன்னுடைய டிஃபெண்டர், அதாவது பாதுகாப்புக்காக கொடுக்கப்பட்ட தன்னுடைய அலுவலக வாகனத்தை பயன்படுத்துறது மட்டும் இல்லாம தனக்காக வழங்கப்பட்ட பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் எட்டு பேரையும் அனுப்பி அந்த செல்லத்தை தூக்கின்னு வாங்கடா என்பதாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே போன்று அவருடைய பாதுகாப்பு உத்தியோகத்தர்களும் போய் அந்த இளைஞரை தூக்கி கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் வந்து அடித்து துவைத்து துவம்சம் செய்திருக்கின்றார்கள். இதன் விளைவு அடுத்த நாள் அந்த இளைஞர் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மருத்துவ சிகிச்சைக்கு பிறகு போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு. ஹிருணிகா என்ன கடத்தினாங்க, கடத்துனது மட்டும் இல்லாம என்ன அடிச்சு துன்புறுத்துறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் வந்து பதிவு செய்ய அது பூதாகரமாகி தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இன்றைய தேதி வரைக்கும் விசாரணை நடைபெற்றது. எனவே வந்து இந்த விசாரணை முடிவுல வந்து அதாவது குறிப்பாக தன்னுடைய மெய் பாதுகாவலர்கள் எட்டு பேரும் வந்து இந்த குற்றத்தை ஒத்துக்கொண்டார்கள். ஆமாம், நாங்கள் செய்த உண்மைதான், இப்படிதான் நடந்தது என்பதாக வந்து. எனவே கிட்டத்தட்ட பதினெட்டு குற்றச்சாட்டுகள் HIRUNIKA PREMACHANDRA ஆட்கடத்தல், அது இல்லாமல் கடத்தினது, அடித்தது, தன்னுடைய வாகனங்களை பயன்படுத்தினது, மெய்ப்பாதுகாவலர்களை வந்து துஷ்பிரயோகம் செய்ததுன்னு சொல்லி பல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் நிமித்தம் பதினெட்டு குற்றச்சாட்டுகள் அவர் மீது சுமத்தப்பட்டு நிரூபிக்கப்பட்டு இன்றைய தினம் வந்து மூன்று ஆண்டுகளுக்கு வந்து அவர் வந்து சிறைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார். பாத்தீங்களா? எனவே வாய் எவ்வளவு முக்கியமானது. எங்களுக்கு வாய் இருக்கு, பலம் இருக்கு, இப்போ நாங்கள் எப்படி இருக்கோம் அப்படின்றதுக்காக வந்து எல்லா சந்தர்ப்பங்களையும் அதை எங்களுக்கு பலிக்கும் என்பதாக சொல்லிவிட முடியாது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு மிக முக்கியமான விடயத்தை வந்து ஞாபகப்படுத்தணும். எல்லோருக்கும் தெரியும், அறங்கலைய போராட்டம் கோட்டாபய ராஜபக்ஷ அவர்களுக்கு எதிராக நடைபெற்ற அந்த ஆர்ப்பாட்டத்தின் பொழுது இந்த நாட்டை காக்கிறதுக்காகவும் இந்த அரசாங்கத்தை வந்து முன்னெடுத்து நடத்துறதுக்காகவும் வந்து ரணில் விக்ரமசிங்கே இப்போது ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவர் வந்து அதை வந்து முன்னின்று வந்து நான் வந்து வருகின்றேன் என்பதாக வந்து முன்மொழிந்தார். அந்த சந்தர்ப்பத்திலையும் பார்த்தீங்கன்னா அவருடைய வீட்டுக்கு அலரி மாளிகைக்கு முன்னாடி சென்று வந்து ரணில் ரணில் சொல்லி கத்துனது மட்டும் இல்லாம மிகவும் தரக்குறைவான வார்த்தைகளையும் பயன்படுத்தி இருந்தாரு. இதுதான் சொல்றது வச்சி செய்ததுன்னு சொல்லி. சட்டம் தன் கடமையை செய்தது. எனவே வாயால் வந்த வினை மூன்று ஆண்டுகள் உள்ள. சரி, இன்னும் ஒரு காணொலி சந்திக்கலாம். இந்த காணொலி பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறோம். இன்னும் ஒரு காணொலி சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.